வரும் சனி மற்றும் ஞாயிறு ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில மிக பிரம்மாண்டமான கலை இலக்கிய திருவிழாவான சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்கவிருக்கு. தேசிய அளவுல பல முக்கியமான ஆளுமைகள் கலந்துக்கவிருக்காங்க. அனைவரும் மறக்காம கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு.
பி தேசியம்.
வணக்கம்.
என்னப்பா ஒரு வழியா ராஜ்யசபாலையும் வக்ஃபு பில்லை பாஸ் பண்ணிட்டீங்க போலயே.
ஆமாப்பா, இனி எந்த கொம்பன் நினைத்தாலும் உன்னோட டீ கடை யாராலையும் கிளைம் பண்ண முடியாதுப்பா.
ம். அது என்னமோ அந்த பில்லு அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்தது ஒரு விதத்துல முக்கமா இருந்தாலும் நம்ம கடை போகாது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமா தான் இருக்கு.
இருக்கு.
ம்.
ஆனா என்ன, ரெண்டு பங்காளிகளும் சேர்ந்து இந்த பில்லுக்கு எதிராக ஓட்டு போட்டீங்களேப்பா.
ம். நாங்க பங்காளிகளா நீங்க பங்காளிகளாங்கிறது கொஞ்ச நாள்ல தெரியும் போல. ஏன்னா உங்க கூட தான் அடிக்கடி சந்திக்கிறாங்க. இன்னைக்கு கூட நீட்டுக்கு எதிராக நாங்க வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் தெரியுமா?
அதான் எவ்வளோ டிராமா, தினந்தோறும் நம்மவர்கள் எந்த டிராமாவும் செய்யக்கூடாது என்றுதான் கண் விழிக்கிறோங்கிற மாதிரி ஒரு நாள்தோறும் டிராமா.
ஆ. ம். ம்.
இல்லாத பூச்சாண்டை காட்டி காட்டி இருக்கிற பிரச்சனையெல்லாம் மடை மாற்ற வேண்டியது.
ம்.
இப்ப என்ன நீட்டுக்கு வந்து சட்ட போராட்டம் பண்ண போறோங்கிறீங்கல்ல, எப்படி பண்ணுவீங்க?
ஆமா.
அதான் ஐந்து நீதிபதி கொண்ட அமர்வே NEET is here to stay, NEET எல்லாம் ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி சட்ட போராட்டம் பண்ணுவீங்க?
ம். அதெல்லாம் பண்ணுவோம்ப்பா. நாங்க வந்து நேத்தே கருப்பு பேட்ச் குத்திக்கிட்டு ஒரு போராட்டம் நடத்தினோம் பாத்தியா? அதாவது சட்டமன்றத்துக்குள்ளேயே பண்ணோம். இன்னைக்கு கூட சட்டமன்றத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்திருக்கு.
ஆமா ஆமா.
எம்புரானை பத்தி பேசியிருக்கோம். அதாவது எம்புரான்ல வந்து முல்லை பெரியாறு குறித்து தவறான கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. அந்த காட்சிகள் இடம்பெற்றது எங்களுக்கு தெரியாது. இப்போ அந்த காட்சிகள்லாம் கட் பண்ணிட்டு தான் நாங்க ஒளிபரப்பியிருக்கோம். அதாவது படத்தை வந்து திரையிட அனுமதிச்சிருக்கோம் அப்படின்ட்டு முதல்வர் அவர்கள் பேசியிருக்காரு.
ஓஹோ, இதுக்கு முன்னாடி எல்லாம் படத்தை படமா பாருங்க ப்ரோன்னு திமுக காரங்களா சொல்லுவீங்களே, இப்ப சொல்ல வேண்டியது தானே?
ஆமா, இப்ப கூட அதை தான் சொல்றோம். என்ன இருந்தாலும் எம்புரான் படம் வந்து ஒரு சார்பு மக்கள் மனசை புண்படுத்தி இருக்கு. அதனால அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனா சாதாரணமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு வருது, இதுல வந்து இந்துக்களுடைய மனசு புண்படும் விதமாக ஆஹ் ஒரு காட்சி இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா படத்தை படமா பாருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்களா?
ம். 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 ம்.
இப்போ அதே சொல்ல வேண்டியது தானே.
இப்ப அப்படிதான்ப்பா சொல்லணும். ஏன்னா தேர்தல் வரப்போகுதுல, அப்ப அப்படி சொல்ல முடியாது. கொஞ்சம் நமக்கு இக்கட்டாகி போயிரும். ஸோ அதனாலதான் அப்படி சொல்றோம்.
இப்ப என்னன்னா, இந்த வக்ஃபு பில்லுன்னு சொன்னல பாத்தீங்களா, அதிமுக வந்து பாஜகவுடைய எந்த சட்டத்துக்கும் ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ஆமா.
நீட்டா இருக்கட்டும், இந்த வக்ஃபு மசோதாவா இருக்கட்டும், இல்ல ஒரே நாடு ஒரே தேர்தலா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இப்போ அடுத்து வந்து யூசிசி வரப்போகுது இல்ல, எதுவா எல்லாத்துக்குமே வந்து எதிராக இருக்காங்க.
ம். ம்.
எப்படி இப்ப ஏற்பட ஒரு கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு சமூக ஊடகங்கள் நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்கப்பா.
இல்லப்பா, எல்லாருமே எல்லா திட்டத்துக்கும் ஒன்னா இருக்கணும்னு தேவையில்ல. தேர்தல் வெற்றி தானே கூட்டணியோட ஒரு நோக்கம். அதனால தேர்தல் வெற்றியை முன்வைத்து இந்த கூட்டணி அமைக்கப்படுதும் அப்படிங்கிறதா நம்மளுடைய இது.
கொள்கையெல்லாம்
ஏனப்பா அதிமுக பாஜக சார்பா பேசுற?
பாஜக சார்புல நான் பேசல தம்பி. நான் வந்து என்ன நிலவரமோ அதை எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான்.
ம்
எந்த கட்சியும் நமக்கு வந்து அகைன்ஸ்டும் கிடையாது. நம்ம தமிழ்நாடும் இந்தியாவும் நல்லா இருக்கணும். அதுக்கு ஒரு சிலர் வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஓகே.
ம்.
ஆனா என்னன்னா மேலிடம் முடிவு முடிவு பண்ணிட்டாங்க அதிமுக பாஜக கூட்டணின்ட்டு.
ம். ம்.
இதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லி என்ன ஆக போகுது?
ஆமா. நம்ம இப்படி உட்கார்ந்து பேசுறது தான் செய்யணும்.
இன்னொன்னு பாத்தியா, நேத்து எப்ப தெரியுமா பாஸ் பண்ணாங்க வில்ல?
ம். நள்ளிரவு.
நள்ளிரவு.
அ.
நானும் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ரெண்டு மணி வரைக்கும் ஓட்டு போட முடியலையா, அதுக்கு மேலேயும் முடியல, அப்படியே பாத்துக்கிட்டே தூங்கிட்டேன்.
ம்.
நீ எப்ப தூங்குன?
ம். நான் எப்ப தூங்குனா உனக்கு என்ன? நீ ஏன் அதெல்லாம் பார்த்து என்னை வந்து எதுவும் ஆ.
இல்லப்பா, நேத்துக்கு அமித்ஷாவா இருக்கட்டும் இல்ல மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே வந்து நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு போயிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு முந்தைய நாளுமே வந்து நள்ளிரவு வரைக்கும் போயிருக்கு.
ம்.
இப்படி அயராது இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கக்கூடிய அமைச்சர்கள் கிடைச்சது நமக்கு அவ்வளவு பெரிய பாக்கியம்னு சொல்ல வரேன்ப்பா.
<chuckles> இல்ல அது பாக்கியம் தான். ஆனா இன்னைக்கு லீவு தானே.
என்ன லீவு?
லோக்சபா இன்னையோட ஒத்தி வைக்கப்பட்டிருக்குல்ல.
இல்லப்பா, லோக்சபா லீவு தான், ஆனா ப்ரீ கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்ல, நம்மள மாதிரி சும்மாவா இருக்காங்க?
ஆ. ஆமா. அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு நாலு மணிக்கு தூங்குறாங்கன்னா, நாளை கழிச்சு இன்னைக்கு ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு எந்திப்பாங்க. அந்த அளவுக்கு தான் எல்லாரும் இருக்கும்.
அப்படிலாம் லீவ் போட முடியாதுப்பா.
ஆ. ஆ.
பிரைம் மினிஸ்டர் modi யினுடைய கேபினெட்ல அப்படிலாம் லீவ் போட்டு போக முடியாது.
அ.
முன்னாடியே புக் பண்ணிருப்பாங்க.
ஆ.
ஏப்பா இப்போ சாதாரணமா இங்க
ஆ. அப்ப தூங்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்றியா?
சாதாரணமா ஒரு எம்எல்ஏ எம்பிக்களுக்கே எவ்வளவு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு, ஒரு ஹோம் மினிஸ்டர்னா அவ்வளவு அப்பாயின்மெண்ட் இருக்கும்ல, அதை சொன்னேன்.
ம். ம்.
அதை விடு, இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக இன்னைக்கு தவெக போராட்டம் பண்றாங்களாம்.
ம். ஆமா. தமிழ்நாடு முழுக்க புரட்சி வெடிச்சிருக்கு. அதாவது நீங்க வந்து நாடாளுமன்றத்துல நிறைவேற்றிட்டீங்க. ஆனா தமிழ்நாட்டுல தவெகவோட மக்கள் மன்றத்துல உங்களால நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
நான் கூட நீ தான் அப்படி சொல்றியோன்னு நினைச்சிட்டேன்.
இல்ல நாங்க வந்து என்ன பண்றது? நாங்க எதிர்ப்பா வ வாக்களிச்சோம். ஆனாலுமே நீங்க வந்து ஒரு சில அ.
தாவேக்காவுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் எதிர் எதிர்ப்பாக வாக்களித்திருப்பார்கள்.
ஆமா, கண்டிப்பா. சரி, தவாக்கா போராட்டத்த நீ எப்படி பார்க்குற? அத சொல்லு.
என்னப்பா ஒண்ணுமே தெரியலப்பா. நேத்துக்கு அவனுடைய அறிக்கையை படிச்சேன்.
அ. ம்.
இந்த சரத்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்கு, இதை நீங்க திரும்ப பெறணும் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
ம். ம். ம்.
இஸ்லாமிய மக்களுக்கு எதிர் எதிர்ப்பா இருக்கு எதிர்ப்பா இருக்குன்னு போயிட்டாங்க.
ம்.
சரி, அறிக்கையில தான் வந்து இந்த மாதிரி பொத்தாம் பொதுவா பேசுறாங்க, நேர்ல தெளிவா பேசுவாங்கன்னு பார்த்தா ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு பாத்தியா புஸ்ஸி ஆனந்த்.
ம். என்ன பேசியிருக்காரு?
அதாவது செய்தியாளர்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க, சார் இப்ப வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்குங்கிறீங்க, எந்த சரத்து எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
ம். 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 ம்.
ஆக நாங்க தலைவருடைய ஆணையப்படி நாங்க வந்து போராடுறோம், அது வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்கு, ஆமா அப்படின்னு போயிட்டாரு.
ம். ம். அவருக்கு தெரிஞ்சது தானப்பா அவரு சொல்லுவாரு. என்ன இருந்தாலும் ஒரு கட்சிக்காரங்களுக்கு இந்த சரத்தெல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. போராட்டம் நடத்துறாங்க, தலைவர்களுக்கு தெரிஞ்சா போதும்.
உம்
கட்சிக்காரங்க, தொண்டர்கள் நம்ம தலைவர் சொல்லிட்டாரு, இது ஏதோ ஆபத்து வருது அப்படிங்கிறத உணர்ந்ததுனால தான் அவங்க வந்து போராடி இருக்காங்க.
இப்போ அவர் சாதாரண கட்சிக்கார தொண்டர் கிடையாது, கட்சியினுடைய ஆஹ் அவருக்கும் தெரியல, விஜய்க்கும் தெரியல, அனதர் ஸ்டாலினா உருவெடுத்துட்டு இருக்காரு.
ம். பொதுச் செயலாளர்.
ஸ்டாலினுக்கும் எப்ப Press Meet ஒன்றும் தெரியாது இல்லையா, அந்த மாதிரி அவருக்கும் ஒன்றும் தெரியல.
ம். நீ தலைவர்கள்லாம் தப்பா பேசிக்கிட்டு இருக்க. ஏதாவது பிரச்சனை உண்டாயிர போது பார்த்து இருந்துக்கோ.
இல்லப்பா தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல முடியும், நம்ம என்ன பண்றது சொல்லு.
ம். சரி, வேற எதுவும் செய்தி வச்சிருக்கியா?
தேசிய செய்தி ஒண்ணு இருக்கு, இன்னும் சொல்ல போனா அது சர்வதேச செய்தி.
தேசிய செய்தியா? ஆ. ம்.
பிரதமர் modi அவர்கள் வந்து Thailand போயிருக்காரு. அங்க ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங்கு, நிறைய உலக தலைவர்கள் வந்திருக்காங்க.
ஆமா.
அது மட்டும் இல்லாம நம்மளுடைய முகமது யூனஸ் இருக்காருல்ல, யாரு பங்களாதேஷனுடைய இன்டர்ம் ஹெட், அவர்லாம் வந்திருக்காரு.
ஆமா. ஆமா. அவரையும் சந்திக்க ம்.
அவர் சந்திச்சு பேசியிருக்காரு. என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. ஏன்னா நமக்கு தொடர்ச்சியா குடைச்சல் கொடுத்துட்டே வர்றாங்கல்ல அவங்க.
ம்.
அங்க வந்து இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதெல்லாம் பத்தி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பேசியிருப்பாங்க? எப்பா நாங்க வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள கூட சமாளிச்சிடலாம் போல. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி நடக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய தளபதி இருக்காரு. அவர மட்டும் எங்களால சமாளிக்கவே முடியல.
உம்
எங்களுக்கு இந்தியா முழுக்க அவர் தான் எதிர்க்கட்சியா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேற கண்டிப்பா சொல்லியிருப்பாரு.
அப்படின்னு யூனஸ் போய் சொல்லியிருப்பாரு. ஆமா, ஆல்ரெடி ஜோ பைடனை சந்திக்கும் போது கூட இதான் சொல்லியிருந்தாருன்னு நீங்க சொன்னல, ஞாபகம் இருக்கா? அமெரிக்கா பயணத்தின் போது.
சொன்னேன், சொன்னேன். எல்லார்கிட்டயும் அப்படிதான் சொல்றாராம். எல்லாருமே புலம்புறாங்க. நீங்க யாருங்க அவரையே அ அதிர வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேரு இவருக்கு மெசேஜ் அனுப்புறாங்களாம்.
உம் ஆமா, மிரட்டிய ஸ்டாலின், மிரண்ட modi அப்படின்னு தமிழ்ல வச்சிடலாமா?
ம். சரி, இன்னொரு முக்கியமான விஷயம். இவர் இருக்கார்ல, அ லாலு பிரசாத் யாதவ் அவருக்கு உடல்நிலை சரியில்லன்னு சொல்றாங்க.
ஆமா,
என்ன விஷயம்?
அது உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றாங்க அது.
ஆ.
ஆனா இந்த லாலு பிரசாத் யாதவ் சொன்னதுனால எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன தெரியுமா, ரெண்டாயிரத்தி பத்துல அவர் பாராளுமன்றத்துல பேசினது என்ன தெரியுமா பேசினாரு?
ம். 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 ம்.
இந்த வக்பு வாரியம் இருக்குல்ல, அது வந்து சாதாரண மக்களுடைய சொத்துக்கள்ல இருந்து அரசாங்க சொத்துக்கள் வரைக்கும் ஆக்கிரமிச்சிருக்கு, அதை எதிர்த்து ஒரு சட்டம் தேவை அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம்ஹ்ம். ம்.
இப்போ வந்து லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் அவர் வந்து ஊழல்லாம் நிரூபிக்கப்பட்டு சிறை போயிட்டு வந்தாரு. இப்போ சீக்கிரமா, ஏன்னா பீகார் எலெக்ஷன்ஸ் இருக்குல்ல,
அதுக்காக தான் அவர வந்து இந்த மாரி அவருக்கு உடம்பு ச நல்லா தான் இருக்கு.
உம்
இருந்தாலுமே உடல்நலம் சரியில்லன்னு சொல்லி அவர எங்க ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாங்கங்கிற மாரிலாம் சொல்றாங்க.
உம் இப்ப என்னன்னா பீகார் எலெக்ஷன்ஸ் வருது, இது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
ஆனா அவர் பூர்ண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் அப்படிங்கிற நம்மளுடைய பிரார்த்தனை, அதை நம்ம செய்துப்போம்.
ம்.
என்ன சொல்ற?
சரி, இந்த வக்ஃபுக்கே மீண்டும் வருவோம். அதாவது இந்த இவரெல்லாம் இருக்கார்ல, சந்திரபாபு நாயுடு அவர்களா இருக்கட்டும், இல்ல நிதிஷ்குமாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து நாங்க வக்ஃபுக்கு எதிரு அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
உம் இல்லப்பா, இப்போ சொந்த மாநிலத்திலேயே அவ்வளோ வக்ஃபுக்கு எதிராக மக்கள் மனநிலை மாறிட்டாங்க.
ஆனா அவங்கள எப்படி சம்மதிக்க வச்சீங்க? ஆ. ஆ. ஓஹோ!
ஒவ்வொரு கிராமத்திலுமே, பீகார்லயே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். சரி.
ஆந்திராலையுமே நிறைய வக்ஃபுக்கு எதிரான குரல்கள் எழும்ப எழும்ப அவங்க வந்து எது நியாயமோ நியாயத்தின் பக்கம் வந்துதானே ஆகணும்.
ம். ஓ! நியாயத்தின் பக்கம் வந்திருக்காங்கன்னு சொல்ற இப்ப.
ஆமா, பின்ன அவன் சந்திரபாபு நாயுடு இருக்காரு, சீஃப் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் இருக்கு.
ம்.
ஒன்னு சொல்றேன், நம்மளுடைய பார்லிமெண்ட் பில்டிங் இருக்குல்ல, அதையே வக்ஃபு வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல.
ஆமா. ம்.
காங்கிரஸ் அரசாங்கம் அதை வந்து அப்போ ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எல்லாம் கொடுத்து டீநோட்டிஃபை பண்ணி திருப்பி கொடுத்துட்டாங்க, வக்ஃபு கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம். அய்யய்யோ!
அதெல்லாம் பார்லிமெண்ட்ல kiren rijiju அமித்ஷாவும் வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நாளைக்கு ஆந்திராவிலேயோ பீகார்ல நடந்தா சும்மா இருப்பாங்களா?
ம். ம்.
சீஃப் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் எங்களோடதுன்ட்டு. நல்ல என்டிஏ அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்பா, அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை அவங்க வந்து கண்டிப்பா செய்வாங்க.
ம்.
அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு, அதுக்கும் ஓட்டு போடுவாங்க பாரு.
ம். அப்படியா?
ம்
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. அப்படியே நாட்ட ஃபுல்லா <tsk> சரி விடு என்னத்த சொல்லிக்கிட்டு.
என்ன நட்டண்ண?
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஆறாம் தேதி ரிசல்ட் வரப்போகுதுங்கிறாங்களே, உண்மதானா?
என்ன என்ன ரிசல்ட்டு?
இன்னைக்கு ஒரு பத்திரிக்கையில படிச்சேன்ப்பா. ஆறாம் தேதி வந்து தமிழக பாஜக தலைவரா annamalai தொடருவாரா இல்லையா அப்படின்னு ரிசல்ட் வந்துடும் அப்படின்ட்டு பத்திரிகையில எழுதியிருக்காங்க.
உங்க கட்சிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போலயே!
எங்களுக்கு சந்தோஷம்லாம் கிடையாது தம்பி.
ஆ.
அதாவது நேத்தே சேகர் பாபு அவர்கள் சொல்லிட்டாரு, ஒரு annamalai அல்ல ஆயிரம் annamalai வந்தாலும் எங்கள் இயக்கத்தை தடுத்து நிறுத்த முடியாது, எங்களுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும், தமிழக மக்களுக்காக நாங்க நல்லது பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி.
ஆ. ம். ஒரு annamalaiக்கே தாங்க மாட்றீங்களே! இதுல எங்க ஆயிரம் annamalai?
தம்பி அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை, சும்மா பேசாத.
நீங்க சந்தோஷப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல.
ம்
அதெல்லாம் பாஜக தலைவர்லாம் மாத்த மாட்டாங்களாம்.
ஆமா, அது நானுமே சொன்னேன். நான் எனக்கு எனக்கும் டெல்லியில ஒரு சோர்ஸ் இருக்குல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை annamalai தான் அப்படின்னு ஒரே மெசேஜ் தான் அனுப்பிட்டாரு.
ம்.
நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவருக்கு தெரியும் போல நான் ஏதாவது கேட்க தான் ஃபோன் பண்ணுவேன் அப்படின்ட்டு. அவர் ஒரு மெசேஜ் போட்டாரு, இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரை annamalai தான் அப்படின்னு போட்டிருக்காரு.
டெல்லிலாம் சோர்ஸ் வச்சுருக்கீங்க போலயே!
எல்லா க இடத்துலையும் சோர்ஸ் வச்சுக்கணும் தம்பி.
பெரிய ஆள் தான்.
நான் வந்து Thailand லயே சோர்ஸ் வச்சிருக்கேன்.
ம்.
பிரதமர் modi அங்கே போய் என்னென்னலாம் பண்றாரு அப்படின்னு எனக்கு தெரியும்.
ம்.
அவர் இது வரைக்கும் நல்லதாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் எப்பவுமே நல்லதான் பண்றாரு.
ம்.
இருந்தாலும் ஒரு நல்லது பண்ணாலும் அதில் குறை கண்டுபிடிக்கிறது தான் எங்களுடைய வேலை. இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
பரவால்ல. உங்க கட்சியில இருந்து உண்மையெல்லாம் பேசுறியே!
நான் உன்கிட்ட பர்சனலாக பேசுனேன், வெளியே போய் யார்ட்டையும் சொல்லிடாத, ஏதோ பிரச்சனை ஆயிர போகுது. சரி, நீ எதுவும் ஏதாவது ஏடா கூடமா க செய்தியோட தானே வந்திருப்ப.
சரி, சரி. இன்ன இன்னைக்கு வக்பு திருத்த சட்ட மசோதா இருக்குல்ல, அதுக்கு எதிராலாம் தவெக போராட்டம் நடத்துனாங்களாம்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் பார்த்தீங்களா?
எப்பா இப்போதான் இந்த தேசியம் இருக்கான்ல, அவன் வந்து இதை பத்தி பேசிட்டு போனான்.
ம். ம்.
என்ன சொல்றான்னா, புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவருக்கு அந்த மசோதாவை பத்தி ஒன்றும் தெரியல, ஆனா அவரெல்லாம் போராட்டம் நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான்.
ஆமா. ம். ம். அவருக்கு மட்டும் இல்ல.
ஆ ஆ
கீழ உள்ள தொண்டருக்கு எதுவும் தெரியலையாம். என்னன்னா இன்னைக்கு ஒரு பிளெக்ஸ்லாம் அடிச்சிருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு எல்லா எல்லா கட்சியுமே அடிப்பாங்கல்ல.
சரி, ஆமா.
அது மாரி அடிச்சிருக்காங்க. அதுல மசோதான்னு வரணும்.
ம்
ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, துணைக்கால்லாம் போடாம மசோதாவை அப்படின்னு அடிச்சிருக்காங்க.
அதாவது மசோதாங்கிறதுக்கு பதில் மசோதா, இது சின்ன தாவை போட்டு விட்டாங்க.
ம். ஆமா.
ம்
ஆ அது கூட அதனால அத போட்டு நெறைய நெட்டிசன்லாம் என்ன பண்றாங்க?
நான் என்ன நினைக்கிறேன், அவங்களுக்கு தளபதி தளபதினு எழுதி அந்த முதல் எழுத்து தா மட்டும் வந்திருக்கும் போல, தா வரல போல.
ம். அப்படித்தானே நானும் நெனைக்கிறேன்.
ம்
ஆ அப்புறம் உங்க கூட்டணி கட்சியில இருக்காங்கல்ல மதிமுக.
ஆமா.
அவ அவர் அந்த மதிமுகவோட தலைவர் பார்லமெண்டத்துல பேசியிருந்தாரே பார்த்தீங்களா?
என்ன பேசினார் அவரு? போன வாரம் ஒண்ணு பேசினாருப்பா.
ம்.
அதாவது மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னாரு.
கனிமொழிய ம்.
அதை பாத்திரம்னு எனக்கு ரொம்ப ப
முழுசா கட்சிய உங்கள்ட்ட அடகு வச்சுட்டாரு போலயே!
ஏப்பா அப்படிலாம் கிடையாது, எங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனவர் தானப்பா.
ம். ம்.
கொள்கை கோட்பாடு எல்லாமே ஒண்ணுதான்.
ம்.
அப்பப்ப குடும்பத்துல பெரிய இல்லப்பா பெரிய சீக்கிரம் கணப்பாரு, பெரியப்பா சித்தப்பா பிள்ளைங்களுக்குள்ள சண்டை வரும்ல, அந்த மாதிரி சண்டை போட்டாரு.
அப்புறம் எதுக்கு கட்சி? இணைச்சிற வேண்டியது தானே! ம். ஆ.
இப்ப நீ கூட தான் சின்ன பிள்ளையில இருப்ப, உங்க வீட்டுல அண்ணனோ தம்பியோ இருந்தாங்கன்னா முட்டாய்க்கு கிட்டாய்க்கு சண்டை போட்டிருப்பேல.
ம். கரெக்ட்டு தான். அப்பா, சித்தப்பா கூட நெறைய இருக்கும். நெறைய திட்டியிருக்காரு போலயே உங்க தலைவரையுமே.
திட்டதான் செய்வாங்கப்பா, கோவத்துல இருக்கிறப்ப வார்த்தைகள் வரத்தான் செய்யும்.
ஆ. உங்க தலைவரையே திட்டியிருக்காரு. அவருக்கு என்ன தெரியும்? ஒரு கவுன்சிலரா கூட தகுதி இல்ல அப்படிலாம் சொல்லியிருக்காரு நெறையா.
ம் இப்ப முதல்வரே ஆயிட்டாரே, இப்ப மூஞ்சி எங்க போய் வச்சுக்கிப்பாரு?
ஆ.
இப்ப அவங்க தானே எங்க கூட இருக்காரு.
கரெக்ட்டு தான்.
எல்லாரையும் தேடி வர வைக்கிறதா எங்க தலைவரோட பாணி.
அப்படியா?
இவருக்கு எதிராக தான் கட்சி ஆரம்பிச்சாரு, இவருக்கு எதிராக கருத்துக்களை சொன்னாரு, இன்னைக்கு இவருக்கு ஒரு தளபதியா இருந்துகிட்டு இருக்காரு.
ம். அண்ணே தளபதியா இருக்கிற வரைக்கும் ஓகே தான்.
ம்
உங்களுக்கு தலைவலியா மாறாம இருந்தா சரிதான்.
என்னப்பா தளபதிங்கிற தலைவலிங்கிற, நீயும் அந்த லட்சுமி நாராயணன் போனதுக்கு அப்புறம் நீ அவன மாதிரி மாறிடுவ போலயே.
அப்படிதான் நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கூட இருந்து ஒட்டிக்கிச்சு.
சரி சொல்லு, என்ன விஷயம்னு.
நேத்து வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து எதிர்த்து ஒரு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, ஆமா இதுல ஆமா நாடாளுமன்றத்துல என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க கால் வச்சிட முடியுமா, உங்களை நீங்க முடிஞ்சா கால் வச்சு பாருங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு.
எங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கு. ம். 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 ம்.
தமிழ்நா தமிழ்நாடு என்ன தனி தீவா?
என்னப்பா இது? ஆ.
ம் இந்தியாக்குள்ள தானே இருக்கு.
இந்தியாக்குள்ளதான் இருக்கு. அவங்க இங்க தானே சொந்த ஊரு, தமிழ்நாடு தானே அவங்களுக்கு.
ம் தமிழ்நாடு தான்.
ஆ.
ஆனா அப்படி பேசுறாரு. எல்லாம் உங்க கட்சி கூட சேர்ந்து சேர்ந்து அந்த இது ஒட்டிக்கிச்சு போல.
அவங்கெல்லாம் இல்ல தம்பி, அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போறாங்க.
ம் அதான் உங்க கட்சி கூட சேர்ந்தனால அந்த பிரிவினைவாதம் ஒட்டிக்கிச்சு போல.
அவங்கள போய் இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? பிரிவினைவாதம்லாம் கிடையாது தம்பி.
ம்
அவர் வந்து வயசாயிருச்சு. அதனால அவருடைய பேச்சு வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுல பெரியவங்கலாம் பேசுவாங்களே அந்த மாதிரி எடுத்துக்கிட வேண்டியதான்.
ம்
அதனால அவர் வந்து மிகப்பெரிய பேச்சாளர் தம்பி.
ம்
ஒரு காலத்துல துண்டை இப்படி போட்டு இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு அவர் பேசினாருன்னு வச்சுக்கோயேன், தமிழ்நாடே நடுநடுங்கும்.
<laughs> நானும் பார்த்துருக்கேன். முன்னாடி நல்ல பேச்சாளர் தான், நானும் நிறையா பார்த்துருக்கேன்.
ம்.
ஆனா இப்போ கொஞ்சம் அந்த வயசு முதிர்வின் காரணமா கொஞ்சம் தடுமாறுறாருன்னு நினைக்கிறேன்.
தடுமாறுறாரு.
ரெண்டாவது சேர்க்கை சரியில்லைண்ணே.
ஏன் ஏன் பாஜக கூட சேர்ந்தாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல, அப்ப மட்டும் அப்ப அவர் தான் தோத்து போயிட்டாரே.
உங்க கட்சி கூட சேர்ந்துருக்காருல்ல, அப்பெல்லாம் நல்லா தான் இருந்தாரு. ஆனா அரசியல்ல வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம் தானே.
ம்.
ஏன் உங்க கட்சி தோக்கலையா?
நாங்களும் தான் தோத்துருக்கோம்.
ம்
தோல்வி வந்து எங்களுக்கு தோண்டு போயிட மாட்டோம். சரி, நீ அடுத்த செய்தியை சொல்லு. இப்படியே பேசுனா போய்கிட்டே இருக்கும், யார் யார் எப்ப எப்ப தோத்தாங்கன்னு சொல்றதுக்கு.
அடுத்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் இருக்கார்ல, அவர் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு.
ஆமா, உங்க கூட்டணி. ஆ.
என்ன பண்ணியிருக்காருன்னா, மேகதாது அணை வந்து கர்நாடக அரசு கட்ட போறாங்க, தமிழ்நாடு அரசு ரொம்ப மௌனம் காத்துட்டு இருக்காங்க, ஏன் உங்க கூட்டணி தானே இருக்கீங்க, போயிட்டு உங்க உங்க கோரிக்கையெல்லாம் வைக்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு.
ஆ. ம், ம். ம்.
ஏன் நீங்க மத்ததுக்கெல்லாம் கூப்பிடுறீங்க டி கே சிவகுமார் அவர்களை, இதுக்கு ஒரு கோரிக்கை வைக்க மாட்டீங்களே, என்ன காரணம்?
ஓ, எங்க அதாவது என்ன தெரியுமா தம்பி, கர்நாடகாலேயே மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
ம்
அங்க நம்மள மாதிரி சிறப்பான ஆட்சி நடக்கல.
என்ன பிரச்சனை? ம்
அவங்க டீசல் விலையெல்லாம் ஏத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வின் டீசல் படத்தை போட்டு, வின் டீசல் தெரியும்ல, ஹாலிவுட் நடிகர், அவருடைய படத்தை இந்த பக்கம் போட்டுட்டு இந்த பக்கம் காஸ்ட்லி டீசல் அப்படின்னு போட்டு சித்தராமையா போட்டோ போடுறாங்க.
தெரியும் தெரியும் தெரியும். ம்
அந்த அளவுக்கு மீம்ஸ் எல்லாம் பறந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் சரி மக்களும் சரி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில ஒரு அரசு இருக்கும் பொழுது நம்ம போய் எப்படி பேச்சுவார்த்தை நடத்துறது?
ம்
அது எந்த விதத்துல நியாயம்?
இல்ல உங்க கூட்டணி கட்சியை இப்படி தண்டவாளத்துல ஏத்துறியனே. ம்
இருந்தாலும் சொல்லிதானே ஆகணும். அவங்க வந்து இப்படி இருக்காங்க, இந்த நேரத்துல போய் அவங்ககிட்ட போய் நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்துறது சரியா இருக்காது.
ம் நேத்து கூட கர்நாடக அரசை பத்தி ஒரு செய்தியெல்லாம் வந்திருக்கு.
என்ன சார்?
என்னன்னா, அதாவது இவங்க என்னன்னா பத்து சதவீதம் கமிஷன் வாங்குறாங்க bjp அரசு அப்படின்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தாங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையோட முடிவுல கூட வந்திருக்கு.
ம். ம். நீ வந்து கர்நாடகா பத்தி சொல்ற, தெலுங்கானால என்ன பண்றாங்கன்னா புல்டோசரை வச்சு இயற்கை வளங்களை அழிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம் ஆ அங்கேயும் காங்கிரஸ் கட்சி தானே.
உத்தரப்பிரதேசத்துல அங்கேயும் காங்கிரஸ் தான்.
ம்
உத்தரப்பிரதேசம் சொல்றேன் பாரு, இமாச்சல பிரதேசம்.
ம்
இமாச்சல பிரதேசத்துல அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட் மேல மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு.
ம்
இப்படி காங்கிரஸ் எங்கெல்லாம் ஆளுதோ அங்கெல்லாம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு.
எனக்கு என்னமோ உங்க கட்சிக்கு அவங்களுக்கு தான் அதிருப்தி இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய கொட்டி தீக்குறியே.
ஏன் கொட்டி தீக்கலப்பா, அவங்க கூட கூட்டணி வைக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ம்
இதை வந்து நான் நேரடியாக கட்சிக்காரங்கிட்ட போய் சொல்ல முடியாதுல, அதனால அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கரெக்ட்.
என்ன பண்றது, எல்லாம் காலத்தின் கட்டாயம் தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தம்பி.
ம்
முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நான் இப்ப பேச போறேன்.
சொல்லுங்க.
அதாவது இவர் வந்து நம்ம எதிர்கட்சி தான், கடம்பூர் ராஜு அவர்கள்.
ம் ஆமா.
ஆனாலுமே அவர் வச்சிருக்கிற ஒரு கோரிக்கைக்கு நானுமே வந்து வலு சேர்க்கிற மாதிரி பேச போறேன்.
ஆ, உங்க ஊர் பக்கத்துலனாலயா?
அதாவது ஆமா, எங்க ஊர் பக்கம் எங்க ஊர் பிரச்சனையை வந்து பேசியிருக்காரு தம்பி. அதாவது தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்குல்ல, தீப்பெட்டி வந்து உங்களுக்கு தெரியும்.
ஆ.
அதாவது விருதுநகர் மாவட்டத்துல ஒரு ஐநூறு தொழிற்சாலைகள் இருக்கு, ஐநூறுக்கு மேலேயே இருக்கு.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு நானூறுக்கு மேல தொழிற்சாலைகள் இருக்கு.
ம்.
ஸோ இதுக்கு வந்து ஒரு புவிசார் குறியீடு கொடுக்கணும்.
ஆமா, ஆமா. நானும் கூட அந்த செய்தியை பார்த்தேன்.
ஆ.
ஏன்னா தீப்பெட்டியே வந்து சிவகாசி தான் ஃபேமஸ். ரெண்டாவது அங்கேருந்து தான் அந்த ஆர்ஜினே வந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. அது மட்டும் இல்லாம ரெண்டு மாவட்டங்கள்ல வந்து அ மக்களுடைய வாழ்வாதாரமே அந்த தீப்பெட்டி தொழிற்சாலை தான்.
ம். ஆ.
அவங்களுக்கு வந்து நீங்க புவிசார் குறியீடு கொடுக்கணும். அதாவது இந்த இந்த பகுதியில இருக்கக்கூடிய தீப்பெட்டிக்கு நீங்க புவிசார் குறியீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ம், ம்.
இதுக்கு ஐயா அப்பாவு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ஜப்பான்ல போய் கத்துக்கிட்டு வந்தீங்கன்னு நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஆ. ம்.
என்னவோ ஜப்பான்ல இருந்து கத்துக்கிட்டு வந்தாலும் காலங்காலமா நம்ம தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இதுக்கும் ஒரு புவிசார் குறியீடு கொடுக்கலாம் அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தா இருக்கு. நீ என்ன எப்படி பாக்குற?
கண்டிப்பாண்ணே.
ம்.
நான் இப்ப ரீசெண்டா கூட நம்ம புளியங்குடி எலுமிச்சை பழத்தை கூட கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதுவும் எ- பாஜக தலைவராக இருக்க annamalai சொல்லியிருந்தாரு, ஏப்ரல்ல கண்டிப்பா இதுக்கான புவிசார் குறியீடு கொடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி கொடுத்துட்டாங்க.
ம்.
இப்போ இவரும் கோரிக்கை வச்சிருக்காரு, கொடுக்குறாங்களா என்னன்னு அடுத்து பார்ப்போம்.
ம். ஆமா. இந்த புவிசார் குறியீடு கொடுக்கறதுனால என்ன மாற்றங்கள் நிகழுமோ அப்படிங்கிறது தெரியல.
ம்.
அந்த ஊருக்கும் அந்த தயாரிப்புக்கும் அந்த பொருளுக்கும் ஒரு நல்பெயர் கிடைக்கும்ல, ரெப்புடேஷன்.
ஆமா.
அதனாலதான் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதனால கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம்.
ஆ போனேன்.
சரி, ஐபிஎல்ல நேத்து வந்து rcb யை பத்தி பேசணும்.
ஆமா.
அது நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க பாத்தியா, நீங்க விளையாட்டை விளையாட்டை எடுக்கிறதா நல்லது அப்படின்ட்டு.
ம், பார்த்தேன் பார்த்தேன்.
இன்னைக்கு யார் யாருக்கு மேட்ச்?
இன்னைக்கு எல்எஸ்டிக்கும் மும்பைக்கும் மேட்சாம். உங்க டீமாமே?
சரி, நான் வந்து மும்பை ரசிகன்பா.
ஆ.
ரோஹித் சர்மா ரசிகர் அப்படிங்கிறதுனால மும்பை டீம் ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நீ யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிற?
எனக்கு என்னமோ எல்எஸ்டி தான். ஏன்னா நீ மும்பை சொல்லிட்டீலண்ணே, கண்டிப்பா அதுக்கு எதிராக தான் சொல்லணும்.
எல்எஸ்ஜி ஜெயிக்கணும். ஆ, அப்ப நான் என்ன சொன்னாலும் எதிராக இருக்கணும் அப்படிங்கிற.
ஆமா, கண்டிப்பா.
சரி மக்களை நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு இந்த மேட்ச்ல நடந்துகிட்டு இருக்க இப்ப மேட்ச், அதுல யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏஎம் ஜெயின் கல்லூரியில சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்க இருக்கு. மிக முக்கியமான கலை இலக்கிய திருவிழா. தேசிய அளவுல பல்வேறு ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. மறக்காம அனைவரும் கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.